குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு தமிழகத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் 30+% இளைஞர்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதீத பற்றாக்குறை இருக்கிறத பார்த்து விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இந்த நாங்குநேரி இன்னைக்கு என்னாச்சு? ஏதாவது தீர்வு கிடைச்சதா நமக்கு? குற்றவாளிகளை வந்து எல்லாமே கண்டுபிடிச்சாச்சா? அவங்களுக்குரிய தண்டனை கொடுத்தாச்சா? அப்போ அவர்களை விஜய் பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு பர்சனை உட்கார வைக்கும்போது இது பேசுபொருள் ஆகுது இல்லை? இதுவும் அவர் ஒரு மறைமுகமான அரசியலை தானே மக்கள்கிட்ட அந்த கேள்வி எழுப்புறதா தான் நான் பார்க்குறேன். விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குதுங்கிறதையும் அவர் சொல்றாரு. நல்ல தலைவர்கள் இல்லை, நீங்க ஓட்டுக்கு காசு கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டு விழுவுங்கிற நிலைமை வந்து இன்னைக்கு திராவிட கட்சிகளுக்கு இருக்கும்போது என்ன தலைமைத்துவம் இருக்கு உங்களுக்கு? இன்னைக்கு இதே வந்து சீமான் நிற்கிறார், 5 பைசா கூட நான் ஓட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அவருக்கும் இன்னைக்கு 35 லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. ஒரு எலெக்ஷனை சந்திக்கணும்னா அதுக்கு முன்னாடி பீப்புள் வந்து ஏன் உங்களுக்காக வாக்களிக்கணுங்கிற இந்த பொசிஷனிங் ஸ்டேட்மெண்ட்டை வந்து you have to go declare. இது வந்து கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். அப்போ கூடிய விரைவில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா நீங்க வந்து இந்த கட்சி பணிகளையும் மக்கள் பணிகளையும் நீங்க தொடர வேண்டியது தான் விஜயனுடைய உடனடி திட்டமாக இருக்கணும். நீங்கள் நடிகராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு Audio Launch போதும். பாலிடிக்ஸ்க்குன்னு வரும்போது ப்ரெஸ் மீட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவரே சொல்றாரு, செய்தியை வந்து கருத்தாக்கி அந்த கருத்தை திரிச்சு திரிச்சு ஒவ்வொன்றையும் கூப்பிட்றாங்க, காட்டுறாங்க. அப்போ அதை தெளிவுபடுத்தி மக்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வைக்க வேண்டியது வந்து உங்களுடைய கடமை.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ்.
இப்போ ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு டாபிக் என்னென்னா, தமிழகத்தில் எத்தனை கட்சி உருவாகிட்டே போயிருக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையெல்லாம் அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ அதில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதுன்னா தமிழக வெற்றி கழகம், அதன் செயல்பாடுகள் எப்படி இருக்குது சார்?
தமிழக வெற்றிக் கழகம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு தேவையான அரசியல், மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு முன்னேற்ற அரசியலுக்கு வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறதா தான் பார்க்க முடியுது. அந்த வகையில் இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு நடிகராக இன்றைக்கி இருக்கிறவர் வந்து நடிகர் விஜய். அப்போ அவருக்கு பின்னாடி வந்து இன்றைக்கி இளைஞர்கள் வந்து ஏகப்பட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவருக்கு பின்னாடி அவருடைய ஃபாலோயர்ஸாக இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலில் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தமிழகத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தோன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் 30+% இளைஞர்கள் தான் சொல்கிறாங்க. அதே டெமோகிராஃபி தான் இப்போ நம்ம தமிழ்நாடுக்கும் வரும். அப்போ இந்த மாதிரி இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய, அவர்களுடைய வாக்கை பெறக்கூடிய, அவர்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து இன்றைக்கி இருக்காங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க. விஜயனுடைய ஃபேன் ஃபாலோயர்ஸும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள்.
அப்போ இந்த இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு தலைமைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அதீத பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு கவர்னன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்சி முறைகளுக்கும் ஒரு பற்றாக்குறை இருக்கிறத பார்த்து விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி அவருடைய பார்வை எல்லாமே வந்து இளைஞர்களை நோக்கி தான் போகுது. அப்போ அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இந்த கட்சியை தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
நேற்று கல்வி விருது விழா நடந்துச்சு. அந்த விழாவில் வந்து விஜய் உள்ள வருகை தந்தார். எல்லாரும் அவ்வளோ ஆர்ப்பரிப்பு. அப்போ அந்த நிகழ்வில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது என்னென்னா, அவர் வந்து நாங்குநேரி இஷ்யூவில் வந்து பாதிக்கப்பட்ட சின்னதுரை அவர்கள் பக்கத்தில் அமர்ந்தார். இது அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் பண்ணுற விஷயம்தான் இந்த ஜாதி அரசியல் சமத்துவம் அப்படிலாம் பேசுகிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதை வந்து நம்ம பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. அது வந்து ஆக்சிடெண்ட்டாக ஆச்சா இல்லை வந்து அவங்களே பிளான் பண்ணி உட்கார வச்சாங்களான்னு தெரியாது. அப்படியே பிளான் பண்ணி உட்கார வச்சுருந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நாங்குநேரி இன்றைக்கி என்னாச்சு, ஏதாவது தீர்வு கிடைச்சதா நமக்கு? ஒன்றுமே இதுலையே. இப்போ இன்றைக்கி எல்லாருமே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு போயாச்சே. இப்போது நாங்குநேரி இஷ்யூ யாருமே இப்போ பேசலையே. அப்போ அந்த சமூகத்தில் இப்போ அந்த பிரச்சனை மறந்து போச்சா? இப்போ அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சா? அதுக்கு விட கிடைச்சிருச்சா? குற்றவாளிகளை வந்து எல்லாமே கண்டுபிடிச்சாச்சா? அவங்களுக்குரிய தண்டனை கொடுத்தாச்சா? அப்போ அவர்களை விஜய் பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு பர்சனை உட்கார வைக்கும்போது இது பேசுபொருள் ஆகுது இல்லை. இதுவும் அவர் ஒரு மறைமுகமான அரசியலை தானே மக்கள்கிட்ட அந்த கேள்வி எழுப்புறதா தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த நாங்குநேரி பர்சனை நீங்கள் உள்ளார பக்கத்தில் உட்கார வச்சிருக்கும் போது அந்த பிரச்சனை இன்னும் தீரலை, இதுக்கு உண்டான பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்னங்கிறது ஒரு மறைமுகமாக அவர் கேட்குறதா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
நேற்றைய தினம் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க? போன தடவை அவர் கொடுக்கும்பொழுது ஒரு நடிகராக இருந்தார், இந்த தடவை கொடுக்கும்போது ஒரு கட்சியோட தலைவராக இருக்காங்க. ஸோ அதை பற்றி எப்படி சார் நினைக்கிறீங்க?
அதனால தான் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் போன தடவே வந்து நீங்கள் காசுக்கு ஓட்டு வாங்காதீங்க, ஓட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆரம்ப புள்ளி அங்கே வைக்கிறார். ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து பெரிய ப்ராப்ளம் இன்றைக்கி அரசியல் கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் ஆண்டுட்டு இருக்க கட்சிகளும் மக்களை வந்து இன்றைக்கி வந்து குற்றவாளி ஆக்கிட்டு இருக்காங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்க வச்சு அந்த மக்களும் குற்றம் பண்ணிட்டு இருக்காங்க, ஓட்டுக்காக காசை வாங்கிட்டு ஓட்டுக்கு போடுறதுங்கிறது. இது வந்து அதனால தான் வந்து விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குதுங்கிறதையும் அவர் சொல்கிறாரு, நல்ல தலைவர்கள் இல்லை. ஏன்னா நல்ல தலைவர்கள் இல்லைங்கிறத நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நல்ல தலைவர்கள் இருந்திருக்காங்கன்னா இப்போ இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் நல்லவர்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா ஏன் வந்து ஓட்டுக்கு காசை கொடுத்து தான் உங்களுக்கு ஓட்டு வாங்க வேண்டிய நிலைமை எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் நல்ல தலைவனாக இருந்தால் உங்களுக்கு போடுவான்ல. இன்றைக்கி இதே வந்து சீமான் நிற்கிறார், 5 பைசா கூட நான் ஓட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அவருக்கும் இன்றைக்கி 35 லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. அப்போ நீங்கள் ஓட்டுக்கு காசு கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டு விழுவுங்கிற நிலைமை வந்து இன்றைக்கி திராவிட கட்சிகளுக்கு இருக்கும்போது என்ன தலைமைத்துவம் இருக்குது உங்களுக்கு? 57 வருஷமாக நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கீங்க மாறி மாறி, எங்கே தலைவர்கள் இருக்கிற மாதிரி தெரியுது? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கட்சி மீட்டிங் போட்டால் கூட்டம் எப்படி வருது? குவார்ட்டர் பிரியாணி 300 ரூபா காசு கொடுத்தாதான் மீட்டிங் வருது. இப்போ பக்கமாக பார்த்தோம், சென்னையில் நடந்த ஒரு மீட்டிங்கில் கூட மீட்டிங் முடித்தோடனே எல்லாருமே தலையில் வந்து சேரை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய கூட்டம்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மீட்டிங் முடிஞ்சோடனே சேரை தூக்கிட்டு போகிற கூட்டமாக இருக்கும்போது ஒரு நல்ல தலைவர்களாக இருந்து அந்த தலைமைத்துவத்து மேலேயும் அந்த தலைவர் மேலேயும் ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி காசு கொடுத்தா தான் மீட்டிங்க்கு வரங்கிற நிலமை வருமா? இல்லை வந்து மீட்டிங் முடித்தோடனே சேரை தூக்கிட்டு போகணுங்கிற எண்ணம் வருமா? அப்போ இது எல்லாமே என்னென்னா நீங்கள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயப்படுத்தி கூட்டத்தை கூட்டு வரீங்க, அவங்க உங்களை ஃபாலோ பண்ணல. இது எல்லாமே இந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா காசு பணம் துட்டு மணி மணின்னு மாறினால கண்டிப்பாக இன்றைக்கி வந்து தலைவர்களே இல்லாத அளவுக்கு தான் இருக்குது இன்றைக்கி. அப்போ அதைத்தான் அவர் வந்து இதில் வந்து அரசியல், இது வந்து அருமையான அரசியலை தான் அவர் பேசியிருக்கார். நல்ல தலைவர்கள் இல்லை, அதனால் நீங்கள் வந்து வெறும் ஒரு டாக்டர் இன்ஜினியர் மட்டும் யோசிக்காமல் நீங்கள் வந்து பாலிடிக்ஸையும் வந்து நீங்கள் ஒரு கரியராக எடுத்துக்குங்க. ஏன்னா நீங்கள் 12வது முடிச்சிருக்கீங்க, இப்போ நீங்கள் கேரியர் கவுன்சிலிங்க்கு போவீங்க, இன்னும் டிகிரி முடிப்பீங்க, கேரியர் கவுன்சிலிங்லாம் போவீங்க. நானும் இதை ஒரு கவுன்சிலிங்காக சொல்கிறேன், பாலிடிக்ஸ்க்கு ஒரு கேரியராக நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிறாரு. ஏன்னா நல்லவர்கள் பூரா நிறையா வரணும், தலைவர்கள் இல்லாமல் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் நல்லா படித்து மேலே வந்து நல்ல சிந்தனை வரும். படிக்கிறங்கிறது வந்து வெறும் டிகிரி மட்டும் இல்லை, டிகிரி படித்தவங்க பூரா தான் படிப்பாளிகன்னு இல்லை. அதனால தான் அவர் சொல்கிறார் கடைசியில், don't lose your ஐடென்டிட்டிங்கிறார். உங்களுடைய குணம், உங்களுடைய நடத்தை வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து தீய பழக்கத்துக்கு ஆளாகாதீங்கன்னு சொல்கிறார். அப்போ இது எல்லாமே நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு தலைவர்களுக்கு உண்டான சமிக்கைகள் என்னென்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அரசியலுக்கு வாங்க. அப்போ வெளியே இருந்திருந்து தலைவர்கள் சரியில்லை, கட்சிகள் சரியில்லை, அரசியல் சரியில்லைன்னா யார் வந்து க்ளீன் பண்ணுறது இதை? அதனால் நீங்கள் வந்து இளைய சமுதாயம் வந்து வாங்க. ஏன்னா அவருடைய ஃபேன் ஃபாலோயர்ஸும் வந்து யூத் பீப்புள் தான். அப்போ அவங்க தான் இன்றைக்கி இந்தியாவில் வந்து யூத் பாப்புலேஷன் தான் மேஜர். அப்போ ஒரு யூத்தை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு லீடர்ஷிப்பாக இவர் வந்து எமர்ஜ் ஆகிறத தான் நம்மளால் பார்க்க முடியுது. இது
தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ கடந்து வரக்கூடிய இந்த பாதைகள் எல்லாம் சரியானதாக இருக்கா சார்? இப்போ
இப்போ கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் முதல்ல அரசியல் நடவடிக்கையாக வெளியே போனது வந்து கள்ளக்குறிச்சி போகிறாரு. அதில் எனக்கே உடன்பாடு கிடையாது. கள்ளக்குறிச்சியில் இவர் போய் நேராக போய் பார்த்தது வந்து ஒரு கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு விபத்தில் இறந்த ஆளுங்க கிடையாது. கள்ளசாராயம்னு தெரிஞ்சு அதை குடித்தா உயிருக்கு ஆபத்து வரும், கேடு வரும்னு தெரிஞ்சு அவங்க போய் அது சட்டத்துக்கு புறம்பான பொருள்னு தெரிஞ்சு வாங்கி குடித்து இறக்கிறவங்கள ஒரு விஜய் மாதிரி ஆளுங்க போய் பார்க்குறது வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து விஜய் கள்ளக்குறிச்சிக்கு வந்து நேரில் போனதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு வேறு விமர்சனங்கள் அவர் மேலே அதில் இருக்குது. மற்றபடி அவர் நடிகராக இருக்கிற மாதிரிருந்தே அந்த மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து அவங்களுக்கு மக்களுக்கு உண்டான சேவையை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சில பேர் சொல்லுவாங்க இது வந்து என்ஜிஓ பாலிடிக்ஸ். அப்போ வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுல வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க? என்ஜிஓனா என்ன, அரசியல்னா என்ன? அப்போ மக்களுக்கு சேவை செய்கிறது தானே எல்லாமே. இன்னும் அரசியலுக்கு வந்து என்னன்னாக்கா என்ஜிஓனால் முடியாத சில திட்டங்களையும் சில செயல்பாடுகளையும் சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களையும் பண சைட்லேயாகட்டும் சட்ட ரீதியாகட்டும் ஒரு அரசியல் கட்சிகள்னால ஒரு சட்டம் இயற்றி அதை பண்ண முடியும். சட்டப்பூர்வமாக மக்களுக்கு சேவை செய்ய முடியும். நீங்கள் என்ஜிஓவாக இருந்தால் என்ன, அரசியல் கட்சியாக இருந்தால் என்ன, நீங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதான உங்களுடைய அல்டிமேட் எய்மு. அப்போ அவங்க வந்து ஒரு நல்ல வழியில் தான் வந்துட்டுருக்காங்க. ஒரு போகக்கூடிய டைரக்ஷன் வந்து நல்ல டைரக்ஷனாக தான் தெரியுது. ஆனால் இந்த வேகம் வந்து இன்னும் வேகம் எடுக்கணும். இப்போ போயிட்டுருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வரைக்கும் வந்து, ஏன்னா காலங்கள் வந்து யாருக்காகவும் காத்திருக்காது. அப்போ நீங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து எவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து உள்ளார் அரசியலுக்கு வந்து உடனடியாக மக்கள் கூட வந்து தொடர்பு, நேரடி தொடர்பு, நீங்கள் இப்போ வந்து ஒரு மீடியா மூலியமாக இல்லை வந்து உங்களுடைய ரசிகர் மன்றத்து மூலியமாக இல்லை வந்து உங்கள் மக்கள் பண்ணுற மூலியமாக ஒரு கட்சிக்காரன் அந்த லெவல்லே தான் இருக்கே ஒழிய ஒரு நேரடி மக்கள் தொடர்பு, பொதுமக்கள் தொடர்புங்கிறத வந்து நீங்கள் அதிகப்படுத்தி நீங்கள் ஸ்பீட் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து.
தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ் தேசத்தை சார்ந்து இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன்னா அவர் வெளியிட்ட ஒரு சில அறிக்கையை கட்சி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு சில வரிகள் எல்லாம் இருக்கும்பொழுது அது வந்து தமிழ் தேசத்தை சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறது நிறைய இடத்துல பேசப்பட்டு வருது. அவர் எந்த கொள்கைகளை முன்னெடுப்பார் சார்?
இல்லை, அவருடைய கொள்கைங்கிறது வந்து இன்றைக்கி அவர் என்னத்தை முன்னிறுத்துறாருங்கிறது இன்னும் யாருக்கும் தெரியலை. எல்லாமே வந்து இன்றைக்கி சமூக வெளியில் இருக்கிறது பூராமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசிகிட்டு இருக்கிறது தான். ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு அரசியலுக்கு மக்களுக்கு வந்து ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு கொள்கைகளாக தான் கொண்டு வரணும். இது வந்து ஒரு என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜயினுடைய கொள்கைங்கிறது வந்து எல்லா விதமான மக்களையும் அரவணைச்சு உள்ளார இழுக்கக்கூடிய ஒரு இன்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் பாலிசியாக தான் இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும் சார்ந்து அவருடைய கொள்கைகள் இருக்காதுங்கிறத நான் நம்புகிறேன், நினைக்கிறேன் நான் இதை.
அடுத்த கட்டமாக இந்த தமிழக வெற்றி கழகம் என்னென்ன செய்ய வேணும் சார்? அரசியல் கட்சி இன்னும் பலப்படுத்துறதுக்கும் அவங்க 2026 தேர்தலை வந்து நேரடியாக எதிர்கொள்றதுக்கும் என்னென்ன பண்ணணும் சார் அவங்க?
முதல்ல நான் சொன்ன மாதிரி மக்களினுடைய தொடர்பை நீங்கள் டைரெக்டாக ஏற்படுத்தணும். நீங்கள் அந்த சினிமா ஆக்டருங்கிற அந்த ஒரு ஒரு ஃபென்சிங் இன்னும் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு ஸ்டார். அப்போ அதையும் தாண்டி இப்போ வந்து ஒரு நீங்கள் கட்சி தலைவர்னு வரும்போது அதுக்கும் இன்னொரு ஃபென்சிங் வரும். அப்போ இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த ஃபென்ஸை எல்லாம் உடைக்கணும். இந்த வேலிகளெல்லாம் உடைச்சிட்டு பொதுமக்களாகட்டும் கட்சி தொண்டனாகட்டும் தன்னை நேரடியாக வந்து சந்தித்து அவங்களுடைய குறை நிறைகளை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்போ வந்து ஆக்சசபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும். அந்த ஆக்சசபிலிட்டி, அந்த ரீச் வந்து அதிகமாக வரும்போது என்ன ஆகும்னா விஜய் அவர்களுக்கு வந்து டைரெக்டாக மக்கள்கிட்டேருந்து ஃபீட்பேக் கிடைக்கும். அந்த பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மக்களுடைய பல்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த கட்சிகள் நம்ம முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து மாவட்டந்தோறும் தொகுதி தோறும் வட்டந்தோறும் உங்களுடைய பூத்து வார்டு தோறும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வந்து திடப்படுத்தணும். ஏன்னா அந்த கட்டமைப்புங்கிறது தான் எந்த ஒரு கட்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் போடுறோம் பார்த்தீங்களா, நீங்கள் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் 2 மாடி என்ன 5 மாடி என்ன 10 மாடி கூட கட்டலாம். உங்களுக்கு எவ்வளோ பர்மிஷன் இருக்கோ அந்த அளவுக்கு கட்டலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ விஜயனுடைய ஃபோக்கஸ் பூராமே இந்த அடுத்த ஒரு 6 மாதத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளார அந்த ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணணும். அடுத்தது வந்து நீங்கள் மக்களுக்கு வந்து என்ன விதமான கொள்கைகளை கொண்டு வரீங்கிற இன்றைக்கி எல்லாத்துக்குமே அது கேள்வி. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கொள்கைங்கிறது வந்து எல்லாமே வந்து ஒரு ஏட்டுச் சுரக்காயாக தான் இன்றைக்கி மாறி போயிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு கொள்கை இல்லாத கூட்டணியை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு எலெக்ஷன் வரும்போது கொள்கை வேறு கூட்டணி வேறன்றாங்க. அப்போ எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறவங்கலாம் தெரியல. ஆனால் புதுசாக வரவங்க கிட்ட மட்டும் இவங்க என்ன கேட்பாங்க, உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? புதுசாக வரவங்க கிட்ட மட்டும் இதை கேட்கறது. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க எல்லாம் கட்சி கூட்டணி கூட்டணியாக இருக்கப்போ அவங்களுக்கெல்லாம் போயிட்டு கூட்டணி ஒவ்வொரு கட்சிக்கும் வேறு வேறு கொள்கைகள் தானே. அப்போ கொள்கைகளே வேறு இருக்கிறனால தானே நீங்கள் தனி கட்சியாகவே ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ இந்த தனி கட்சியாக நீங்கள் ஆரம்பிச்சுட்டு திருப்பி இன்னொரு கட்சியோட போய் நீங்கள் கூட்டணி சேர்றீங்கனாவே அதே வந்து உங்களுடைய கொள்கை முரண்பாடாக மாறுறது இல்லையா? அப்போ இது வந்து புதுசாக வரவங்க கிட்ட வந்து இது எல்லாருமே இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டு கொஸ்டினர். இதெல்லாம் வரவங்கிட்ட உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு கேட்குறதெல்லாம். நமக்கு தேவை வந்து நல்ல கவர்னன்ஸ், மக்களுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியது, லஞ்ச ஊழல் இல்லாத, இந்த மாதிரி போதை கலாச்சாரம் இல்லாத, லஞ்ச லாவண்யமற்ற, மக்களை எல்லாத்தையுமே முன்னோக்கி நகர்த்தக்கூடிய, பின்னோக்கி பிடிச்சி இழுக்காம முன்னோக்கி நகர்த்தி வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் உண்டான வளர்ச்சியை ஒரு இன்க்ளூசிவ் குரோத்தை வந்து கொண்டு வரணும். அதுக்கு உண்டான செயல் திட்டங்களை வந்து விஜய் அவர்கள் கொண்டு வந்தாருன்னா பொதுமக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். அதுக்கு உண்டான வேலையை வந்து அவங்க துரிதமாக ஆரம்பிக்கணும். நீங்கள் இன்னும் இது வேறு, அந்த கோட்டுக்கு அப்புறம் வேறு இன்னொரு படம் இருக்குன்றாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 2 வருஷத்தில் இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதம் போயிடுச்சுன்னா அந்த காலகட்டம் அவகாசங்கிறது வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு, உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, இப்போ ஒரு விளையாட்டு வீரனாக இருந்தால் கூட என்னென்னா அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் வேணும். ப்ராக்டிஸ் இல்லாமல் இன்றைக்கி வந்து உடனே போயிட்டு டக்குன்னு கிரவுண்டில் இறங்கி விளையாட முடியாது. அப்போ வந்து ஒரு எலெக்ஷனை சந்திக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் மக்கள்கிட்ட என்னென்னா செயல் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க, என்னென்னலாம் உங்களை நீங்கள் யாராக பார்க்க வச்சுருக்கீங்க, உங்களுடைய பிராண்டிங் என்ன, உங்களுடைய பொசிஷனிங் என்ன, உங்களுடைய பீப்புள் வந்து ஏன் உங்களுக்காக வாக்களிக்கணுங்கிற இந்த பொசிஷனிங் ஸ்டேட்மெண்ட்டை வந்து you have to go declare. இது வந்து கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். விஜயை பொறுத்த வரைக்கும் அது சுலபமாக ஆகிடும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஸ்டார்டம் இருக்கிறனால messenger is more important than the message. அதாவது என்ன மெசேஜை யார் சொல்கிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன சொல்கிறாங்கங்கிறத விட அதை யார் சொல்கிறாங்க. இப்போ நோ டு ட்ரக்ஸுங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது தானே. யாராவது வந்து சே எஸ் டு ட்ரக்ஸ்ன்னு சொன்னாங்களா? எல்லாருமே சொல்கிறது no, say no to drugs தான். ஆனால் இன்றைக்கி வந்து விஜய் நேற்று பேசின உடனே இன்றைக்கி எவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான், messenger is more important than the message. அப்போ அந்த மெசஞ்சரும் ஸ்ட்ராங்காக இருந்து மெசேஜும் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக போகும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பெரிய அளவில் வந்து காலம் தாழ்த்தாமல் எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் வந்து விரைவாக உங்களுடைய அதுக்காக கமிட்மெண்ட்டை நீங்கள் அப்படியே ஒரு நட்டாத்தில் விட்டுட்டு வாங்கணும்னு சொல்லலை, இதை வந்து வேகப்படுத்துங்க. அங்கே இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்டை இன்றைக்கி ஒரு 6 மாதம் அடுத்த கமிட்மெண்ட் இருக்கா, அதை 3 மாதத்துக்குள்ளார எப்படி முடிக்க முடியும்னு பாருங்கள். இன்னும் எக்ஸ்ட்ரா 3 மாதம் உங்களுக்கு இங்கே மக்கள் சந்திப்புலையும் மக்களினுடைய சர்வீஸ்லையும் உங்களுடைய கட்சி வளர்ச்சியிலையும். ஏன்னா இன்றைக்கி தொண்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கவங்க பூரா போயிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயே ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறதுக்கும் ஒரு தலைவனாக அவர் போய் அங்கே நின்று அங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு தோலை போட்ட நண்பா எப்படி இருக்கீங்க, பாட்டுங்க சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அவன் உயிரை கொடுத்து வேலை பார்ப்பான். நீங்கள் இங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்து உங்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டும் அங்கே போய் அவங்களுக்கு வழி நடத்தும் போது என்ன ஆகும்னா, உங்களால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரியம் வந்து குறையும். விஜயே நேரடியாக நீங்கள் போய் அங்கே நின்று இதை பற்றி பேசும்போது அந்த தொண்டன் வந்து பயங்கரமான ஒரு வீரியம் கொண்டு வீழ்ச்சி பெறுவான், எழுச்சி பெறுவான். அப்போ அந்த எழுச்சியில் வந்து அவன் வேலை பார்க்கும்போது பயங்கரமான மோட்டிவேஷனில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவன் 100% எஃபர்ட் போடுற இடத்துல 200% எஃபர்ட் போடுவான். அப்போ 200% எஃபர்ட் போடும்போது என்ன ஆகும், எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டாக மாறக்கூடியதுக்கு வாய்ப்பு வரும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து இன்னும் காலம் தாழ்த்தாமல் கூடிய விரைவில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ASAP, as soon as possible நீங்கள் வந்து இந்த கட்சி பணிகளையும் மக்கள் பணிகளையும் நீங்கள் தொடர வேண்டியது தான் விஜயனுடைய உடனடி திட்டமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய Audio Launch அவர் பேசியிருக்காரு, நேற்று கல்வி விருது விழாவில் கூட பேசியிருக்காரு. ஆனால் அவங்க வந்து இன்னும் ப்ரெஸ்ஸை பார்த்து பேசலை அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட ஒரு குரலாக இருக்குது. அவர் வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து பேசினாதான் கேள்விகளை தாக்கு பிடிக்க முடியும், மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ப்ரெஸ்ஸில் இருந்து கேள்வி எழுப்பும் போது அவர் என்ன அதுக்கு ஐடியா வச்சிருக்காரு அப்படி சொல்லும் போது தான் அவர் என்ன ஸ்டாண்டர்டில் இருக்காங்க, அவங்க வந்து என்ன வந்து மைண்டில் வச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் அவர் ப்ரெஸ்ஸை பார்த்து பயப்படுறாரா விஜய்? இல்லை வந்து ப்ரெஸ்ஸில் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் கட்சியெல்லாம் அறிவிச்சதுக்கப்புறம் அஃபிஷியலாக அதுக்கப்புறம் பேசலான்னு வெயிட் பண்ணுறாரா விஜய்?
இது வந்து நீங்கள் நடிகராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு Audio Launch போதும். நீங்கள் வந்து ஒரு நார்மலான ஒரு ஆடியோ லான்ச்சில் மீட்டிங்கில் ரசிகர்களுக்கு உண்டானது போதும். ஆனால் நீங்கள் ப்ரெஸ் மீட்டு, நீங்கள் பாலிடிக்ஸ்க்குன்னு வரும்போது ப்ரெஸ் மீட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ரெஸ்ஸுங்கிறது யாருன்னா மக்களுடைய பிரதிநிதிகள் தான். இப்போ நீங்கள் வந்து எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா இந்த கேள்வி உங்களுடைய கேள்வி இல்லை, மக்களுடைய கேள்வி. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த கேள்வி இருக்கும், இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு. அப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே அந்த பத்திரிகையாளர்களுடைய கேள்வி இல்லை, மக்களுடைய கேள்வி. அப்போ நீங்கள் மக்களோட நீங்கள் விஜய் வந்து அதிகமாக தொடர்பு படுத்திக்கணும்னு நான் சொல்லும்போது ப்ரெஸ் மீட் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேனல். அப்போ அந்த முக்கியமான சேனலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, தினந்தோறும் உங்களுடைய செய்தி உங்களை பற்றி, ஏன்னா அவரே சொல்கிறாரு, பல மீடியாக்கள் வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் அவங்க உங்களுடைய நேரேட்டிவை செட் பண்ணி கருத்தை செய்தியை வந்து கருத்தாக்கி அந்த கருத்தை திரித்து திரித்து ஒவ்வொன்றையும் கூப்பிட்றாங்க, காட்டுறாங்க. நல்லதை கெட்டதாக காட்டுறாங்க, கெட்டதை நல்லதாக காட்டுறாங்க, நல்லவங்களை கெட்டவங்களா காமிக்கிறாங்க, கெட்டவங்களை நல்லதாக காமிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அதை தெளிவுபடுத்தி மக்களுக்கு வந்து ஒரு உண்மை என்னன்னு புரிய வைக்க வேண்டியது வந்து உங்களுடைய கடமை. ஆமாம் இவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, மீடியாவில் போச்சுன்னா இவங்க இந்த மாதிரி நம்ம ஒன்று சொன்னால் ஒரு ரெண்டாக எழுதிடுவாங்க, அதுக்காக நான் மீடியாவை போய் பார்க்காம இருப்பேன்னா அது நல்லதல்ல. ஏன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்படுத்தும் போது தான், குழப்பங்கள் ஏற்படும் போது தான் தெளிவு வேணும். அப்போ தெளிவாக இருக்கிறவங்க வந்து அதை பற்றி பேசினா தான் அதுக்குண்டான தெளிவு ஏற்படும். நீங்கள் அவங்க குட்டையை குழப்பிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறதோட மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா அந்த குழம்புன குட்டையை தெளிய வைக்கிறது எப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. ஏன்னா விடை வந்து என்ன, குழம்புன குட்டையை தெளிய வைக்கணும். அப்போ அதுவாக தெளிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்கள் உடனடியாக, ஏன்னா நீங்கள் அதுவாக தெளிகிற வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா நேரங்காலம் பத்தாது. அப்போது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவை வந்து சந்திக்கிறத அவர், ஏன்னா இவர் மீடியாங்கிறது வந்தெல்லாம் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்து பயம் இருக்காது. ஏன்னா அவங்க வாழ்க்கையே வந்து கேமரா முன்னாடி தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதனால் மற்ற சாதாரண ஒரு ஆளுங்களை விட அவங்களுக்கு வந்து அந்த கேமரா ஒரு ஃபியருங்கிறதோ இல்லை பப்ளிக், ஆனால் பப்ளிக் ஸ்பீக்கிங்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்ச் இருக்கலாம். ஸோ ஆனால் இதில் வந்து என்னென்னா இன்னும் வந்து அவங்க வந்து நிறையா அந்த மக்களினுடைய பிரச்சனையை, சமூகத்தினுடைய பிரச்சனைகளை அதெல்லாம் அவர் நிறையா தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய ஸ்டாண்ட் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்டாண்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர்க்கமாக ஒரு பிரச்சனையை பற்றி எல்லா கட்சியும் இதை எதுக்குறாங்களாங்கிறதுக்காக தானும் போய் எதிர்க்கக்கூடாது, எல்லா கட்சியும் ஆதரிக்கிறாங்கிறதுக்காக நானும் போய் ஆதரிக்கக்கூடாது. அது வந்து என்ன ஆயிரும்னா மந்தை பாலிடிக்ஸாக மாறிடும். அப்போ மந்தை பாலிடிக்ஸாக இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையை கொண்ட ஒரு மனிதராக நீங்கள் வரும்போது நீங்கள் இந்த மீடியாவினுடைய துணை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் மீடியா இப்போ இன்றைக்கி வந்து ஜெயலலிதாவுக்கும் திரு மோடி அவர்களுக்குமே இருக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டே இதுதான். அவங்க வந்து ஜென்ரலாகவே வந்து மீடியாவை வந்து ப்ரெஸ் பண்ணுறதில்ல. இப்போ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டும் அதுதான். இவங்க வந்து மீடியாவுக்கு வந்தாங்கன்னா ஒரு பேப்பர் துண்டு சீட்டை வச்சு மட்டும் அவர் படிச்சுட்டு போயிடுறாரு, இப்போ பதில் கேட்டால் சரியாக பதில் வர்றதில்லை, இல்லைனாலும் கேள்வி கேட்க விடுறதில்லை. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து இந்த மீடியாவை, இந்த ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த கேப்பபிலிட்டியை எல்லாமே இதுவும் வந்து ஸ்கில் தான், லீடர்ஷிப் ஸ்கில்லு தான் இது. அதையும் வந்து அவங்க வளர்த்திக்கணும். கண்டிப்பாக விஜய்க்கு வந்து இதை பார்த்து பயப்படுறாரா மீடியாவை பார்த்தெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் பயப்படுற மாதிரிலாம் தெரியல. ஒன்று கிடக்க ஒன்று இவங்க பேசுவாங்க, அதுக்காக வேணால் அவர் யோசிக்கலாமே ஒழிய பயம்ங்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று கிடக்க நீங்கள் அதாவது வந்து உளவாயம் முன்னால் மூடலாம், ஊர்வாயம் மூட முடியாதுன்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஒன்று கிடக்க ஒன்று நீங்கள் நல்லது செஞ்சீங்கனாலும் 4 பேர் பேசுவாங்க, கெட்டது செஞ்சீங்கனாலும் 4 பேர் பேசுவாங்க. அதுக்காக நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறாங்கிறதுக்கெல்லாம் எதுவுமே நீங்கள் செவிசாய்க்க வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய அறிவுக்கு, உங்களுடைய சிந்தனைக்கு எது வந்து மக்களுக்கு ஏதுவான கருத்தோ, எது வந்து மக்களுக்கு முக்கியமான திட்டங்களோ அதை நீங்கள் தாராளமாக வகுத்து கொண்டு போகலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.